ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் இதே மாதிரி ஒரு ஆற்று வீடியோ போட்டிருந்தேன். அந்த ஆற்றுல அப்போ வந்து தண்ணியே இல்லை, பாலைவனம் மாதிரி இருந்தது. அதை எடுத்து வீடியோ போட்டிருந்தேன். வீடியோ போட்டு ஒரு ரெண்டு நாள் தான் ஆகுது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, எவ்வளோ தண்ணி வந்துடுச்சு பாருங்கள். அன்னைக்கு எடுத்த அதே இடத்துல நின்று தான் இன்றைக்கும் வீடியோ எடுக்கிறேன். அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்ததெல்லாம் இன்றைக்கி பாருங்கள், எதுவுமே தெரியல, எல்லாம் ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. அமராவதி ஆறு தான் இன்றைக்கி தான் தண்ணி வந்திருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி எப்படி இருந்தது, வெறும் மண் தான் இருந்தது, வேறு எதுவுமே இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபுல்லாக தண்ணி, கிட்டத்தட்ட ஆறாயிரம் கனஅடி போயிட்டுருக்குது அமராவதி ஆற்றுல. பாருங்கள், அன்றைக்கி இந்த இடத்துல தான் நின்று நான் வீடியோ எடுத்தேன். இன்றைக்கி பக்கத்துலேயே போக முடியல, கரையில் நின்று தான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறேன், வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரே ஒரு வீடியோவில் நல்ல ஒரு சேஞ்ச். இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு உடனே தண்ணி எடுத்து விட்டாங்க. பாலைவனம் மாதிரி இருந்தது, எல்லாம் ஊற்று போட்டு இதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பரவாயில்ல, உடனே பாருங்கள் தண்ணி திறந்து விட்டாங்க விவசாயத்துக்கு. விவசாயி தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. பாருங்கள், அந்த ஒரே ஒரு வீடியோ பார்த்த உடனே அடுத்து அப்படியே தண்ணியை திறந்து விட்டாங்க அமராவதி அணையில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி இந்த இடத்துல தான் நின்று நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நல்லா பாருங்கள், அந்த வீடியோ ஒரு லிங்க் இதில் கொடுத்துருக்குறேன், அந்த வீடியோ பாருங்கள், இந்த வீடியோ பாருங்கள்.